ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக சிவாலயங்களில் பைரவருக்கென்று ஓர் தனி சிறப்பு சன்னதி உண்டு. திருப்பத்தூரில் உள்ள பைரவர் இடியேந்திய பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். வால்மீகிக்கு அருளிய ஈசன் எழுந்தருளிய ஸ்தலம் திருப்புற்றூர். இப்போது திருப்பத்தூர் என்று வழங்கப்படுகிறது. இந்த சிவாலயத்தில் நாய் வாகனமில்லாத பைரவரை யோக பைரவராக தரிசிக்கலாம். பொதுவாக பைரவருக்கு ஆடைகள் அணிவிப்பதில்லை. ஆனால் இந்த ஆலயத்தில் வெண்பட்டாடை அணிவிக்கின்றார்கள். வலது கையில் இடியை ஏந்திய அபூர்வ திருக்கோலம் பூண்டுள்ளார். இவரது திருமுன் பைரவ யந்திரமும் பைரவ மேருவும் உள்ளன. பைரவர் சம்பகாசுரனை அழித்த விழா நவம்பர் மாதத்தில் 6 நாட்கள் சம்பக சஷ்டி பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்போது 8 வித பைரவர்களையும் முன்னிறுத்தி அஷ்ட பைரவ யாகம் நடத்தப்படுவது இந்த ஸ்தலத்தின் தனி சிறப்பு ஆகும். இந்த பைரவரின் உடலில் 12 ராசிகளும் ஐக்கியமாகி உள்ளது என்பது ஐதீகம். எனவே இவர் கிரக தோஷங்களினால் ஏற்படும் துன்பங்களை நீக்கி நிவாரணம் தருபவராக விளங்குகின்றார். ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.